ஒன்று bsf, அது உங்களுக்கு தெரியும், border security force என்று சொல்லக்கூடிய அது கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு கிமி பாதுகாப்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலிருந்து இந்த பாதுகாப்பு படையை உருவாக்கி இன்றைக்கு மிகச்சிறப்பான ஒரு எல்லை பாதுகாப்பினுடைய படையாக நம்முடைய படைகள் சென்று வங்காளதேசனுடைய விடுதலைக்காக களப்பணி ஆற்றியது என்பதை அன்றைய இரு நாட்டுடைய தலைவர்களும் பிரதமர்களும் அங்கீகரித்திருக்கிறார்கள் என்பதை அதற்கான ஒரு சிறப்பு செய்தியாக எனக்கு இங்கு தந்திருக்கிறார்கள். அதுபோன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கார்கில் மோதலின் போது bsf மலைகளின் உச்சியில் தங்கியிருந்து இராணுவத்துடன் இணைந்து செயல்பட்டது. மணிப்பூரில் கடந்த பத்து ஆண்டுகளாக bsf வீரர்கள் உள்நாட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு அப்பகுதியில் ஏற்படும் கிளர்ச்சியை வெற்றிகரமாக எதிர்த்து போராடி வருகின்றனர். சமீபத்தில் கூட சில உயிர்களை அவர்கள் இழந்திருக்கிறார்கள், பலியாயிருக்கிறார்கள் இந்திய நாட்டின் பாதுகாப்புக்காக.